ஹாய் கை கட்டுங்க. ஹாய் வீவர்ஸ், வணக்கம். எதுக்கு நான் குழி வெட்டிட்டு இருக்கேன்னா, புங்க மரம் வைக்க போகிறோம் வீட்டு பக்கத்துலேயே. ஏன்னா இப்போ வச்சாதான் ஒரு அஞ்சு வருஷத்துல அது மரமாகி நல்லா நிழல் கொடுக்கும். இருக்கிற மரத்திலே அதிக ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய மரம் எதுனா புங்க மரம் தான்.
பொங்க பொங்கதான்.
அடுத்து வேப்ப மரத்தை சொல்லுவாங்க. வேப்ப மரம் வந்து வீடு வீட்டுக்கு பக்கத்தில் வைக்க முடியாது, ஏன்னா வேர் விடும்.
ஆ
பொங்க மரம் பக்கத்தில் வைக்கலாங்கனால நான் ஏற்கனவே ரெண்டு பொங்க மரம் வாசலில் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பொங்க மரம் வாங்கி கொல்லையில் ஒன்று வைக்கிறேன். நாளை காலையில் இன்னொன்று வாசலில் வைக்கணும். சரி ராஜா, நல்லா க்ளோஸ் சொல்லுங்க.
ஆமா,
இப்போ நம்ம போட போகிறது என்னன்னா, நல்லா மக்கி போன எரு, சாண எரு. நம்ம வீட்டிலேயே சாண எரு எல்லாமே நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம். அதுதான் நல்லா ஒரு அண்ணன் கூட கொட்டுறோம் பாருங்க. ஆ போதும்ப்பா, போதும். பொதுவாகவே கண்ணுலாம் வந்து சின்ன பசங்க வந்து வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே இந்த மூட நம்பிக்கைகள், அந்த பழமை அதெல்லாம் எதுவுமே நம்ப மாட்டோம். ஏன்னா அந்த மரமே எல்லாம் அவங்களுக்காக தான். அவங்க காலத்தில் இப்போ நல்லா நிழல் கொடுத்தாலே போதும். பாருங்க,
அட்டை பூச்சியா இருக்கும்.
இரு இரு கட் பண்ணு. வைங்க, நாலு பேரும் கையால் வைங்க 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 வைங்க. பொங்கங்கன்னு வச்சாச்சு.
மண்ணு போடலாமா?
மண்ணு தள்ள, அப்படியே லைட்டாக மண்ணு தள்ளு.
அந்த மண்ணு தலை ஃபர்ஸ்ட் எருவை போடுங்க.
இதில் வந்து மண்ணு தள்ளுறதோட அடுத்து ஒரு குச்சி கட்டி நேராக வைக்கணும். ஒரு ரெண்டு வருஷத்தில் மரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகிடும். ரெண்டு வருஷம் ஒரு ஒரு வருஷம் போனாலே ஸ்ட்ராங் ஆகிடும். பார்ப்போம் என்னன்னு. மேக்ஸிமம் பொங்க மரத்தை வந்து ஆடு அதிகமாக மேயாது. மாடு எதுவும் கடிக்காம போகும். ஏன்னா மாடு வந்து மாடுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் சும்மா வாய் வச்சு கடிச்சிரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி, ஹாய் வியூவர்ஸ், நன்றி, வணக்கம், ஹாய்.